இந்த மாதிரி நான் அவங்க பொண்ணு போட்டு வச்சு கடை வாங்கி வட்டி கடை வாங்கி இந்த மாதிரி வீட்டை கட்டி இன்னைக்கு இந்த கதியாக்கி விட்டு அவங்க காசு சொல்ற கதை கேட்டுக்கிறீங்க.
இந்த 3 மாடி கட்டடம் இடிந்து விழும் விபத்து புதுச்சேரியில் நடந்துள்ளது. கடந்த மாதம் கட்டி முடிக்கப்பட்ட இந்த வீட்டிற்கு இன்னும் புதுமனை புகுவிழா கூட நடக்கவில்லை. அதற்குள் இந்த வீடு இடிந்தது எப்படி? புதுச்சேரி ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் நகரைச் சேர்ந்தவர் சாவித்ரி. கணவரை இழந்த இவர் அந்த பகுதியில் அரசு இலவசமாக கொடுத்த பட்டா நிலத்தில் இந்த வீட்டை கட்டியுள்ளார். இதனிடையே அந்த வீட்டின் அருகே செல்லும் வாய்க்காலுக்கு சுவர் கட்டும் பணி கடந்த 7 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. அதனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சாவித்ரி வீட்டருகே வாய்க்காலுக்கு சுவர் எடுப்பதற்காக ஆழமாக பள்ளம் எடுக்கப்பட்டது. அப்போது புதிதாக கட்டப்பட்ட 3 மாடி வீடு லேசாக சாய்ந்து காணப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த சாவித்ரி இது தொடர்பாக வாய்க்கால் சுவர் கட்டும் ஒப்பந்ததாரரிடம் முறையிட்டு வந்ததாக கூறுகிறார். இந்த நிலையில் வீடு மேலும் சாய்ந்தவாறு காணப்பட்டதைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர் ஆகியோர் வீட்டின் தரத்தை ஆய்வு செய்ய வந்து கொண்டிருந்த போதே வீடு திடீரென்று முற்றிலுமாக சரிந்து விழுந்தது. அப்போது அங்கிருந்தவர்கள் ஓட்டம் பிடித்ததால் யாருக்கும் உயிர் சேதமோ காயங்களோ ஏற்படவில்லை. வீடு இடிந்து விழுந்ததை பார்த்து சாவித்ரி மயக்கமடைந்த நிலையில் அவரது உறவினர்கள் கதறி அழுதனர். வீடு தரமின்றி கட்டப்பட்டதால் சரிந்து விழுந்ததா அல்லது வாய்க்காலுக்கு பள்ளம் எடுத்ததால் விழுந்ததா என அதிகாரிகள் ஆய்வு செய்து வருவதாக கூறுகிறார்கள்.